நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஐயோ,
நான் இது சும்மா விட போறதில்ல.
என்ன பண்ண போற?
ஏதாவது பண்ணணும்.
ம், விடு மஞ்சு, ஒரு நாள் ஃபங்க்ஷன் தானே.
தமிழ்நாட்டுக்காரங்க பிறந்தா சத்தா தும்முனா மூச்சு விட்டான்னு எல்லாத்துக்கும் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க.
இதுல நாம கேட்க முடியுமா மஞ்சு?
எதுவா இருந்தாலும் அவங்க வீட்டுக்குள்ள தானே வச்சுக்கணும். இப்படி அடுத்தவங்கள டிஸ்டர்ப் பண்ணா எப்படி?
விடு, சாமி கும்பிடுறாங்க அவ்வளவுதானே.
இவங்க போடுற சத்தம் நேர கைலாசத்துக்கே கேட்கணும்னா எப்படி?
ம், இப்படி காதுல பஞ்சு வச்சு அடைச்சுக்க வேண்டியதா.
இது சும்மாவே விடக்கூடாது, சும்மா விடக்கூடாது. இவங்கள ஏதாவது பண்ணணும். ஓ ஐயோ, என்ன சத்தம்! அப்பப்பா பண்டாரங்களு கத்து கத்துன்னு கத்துது. இதுங்க மனுஷங்களா? இதுங்க ராட்சசுங்க, ராட்சசுங்க. ஐயோ, காது ஜவ்வு கிழியும் போல இருக்கு.
Excuse me one second. Hello, ஆ சொல்லுண்ணா. ஆ அப்படியா? ஆ அண்ணா, எனக்கு இங்க சரியா காது கேட்கல. ஆ நான் அம்மா கிட்ட சொல்லிடுறேன். Okay bye. Excuse me one second.
போங்க, போய் பூஜையில கலந்துக்கோ போங்க.
ஆ சரி சரி சரி.
அம்மா, அண்ணன்
ஆ
அண்ணன் வந்துட்டாரு.
என்னது?
ஷோ, உன் காது என்ன செவிடாமா?
You speak ஐக்கு நோ கேக்கு.
ஐயோ என்னம்மா இது?
நீ பேசுறது எனக்கு கேட்கலடி.
நீ பேச இங்கிலீஷ கூட தான் என்னால கேட்க முடியல. கொஞ்சம் இப்படி வா, இங்க வா. அம்மா, Arjun அண்ணன் வந்துட்டான்.
ஏய், யார் சொன்னா?
அவன் தான் சொன்னான்.
எங்கடி எங்க?
போன்ல போன்ல
ஆ போன்லயா?
இப்பதான் போன் பண்ணா, பக்கத்துல வந்துட்டானா.
அப்படியா?
ம்
அந்த பேண்ட் செட்டுக்காரங்கிட்ட போய் அவங்க அடிக்கிற அடியில அந்த மலையாளத்தா காது ஜவ்வு கிழியிற மாதிரி சவுண்ட் அடிக்க சொல்லு.
ம் அம்மா, ஏம்மா இப்படி பண்ற?
போ. Arjun வர போறான், பேசிக்கிட்டே நிக்காம சீக்கிரம் போய் சவுண்ட ஏத்த சொல்லு போ.
ஓ, என்ன சத்தம் போடுறாங்க? பாப்பா பாப்பா எந்த ஐயோப்பா, ஐயோ காது ஜவ்வு பிஞ்சிடும் போல இருக்கே. என்ன பண்றதுன்னு தெரியலையே ஆண்டவா. ஐயோ கண்டோ.
ஆ. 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 ம்ஹும். ம்.
மா, இப்ப இவர் எதுக்கு வந்தாரு?
என்னடி என்னாச்சு உனக்கு? அண்ணன் வரல வரல சொல்லிட்டு அவன் வர்றப்ப
வந்தது அண்ணன் இல்ல, மாமா.
என்னது?
அங்க பாரு.
ஆ
யோ நிறுத்துங்கயா.
யோ, எதுக்கு நிறுத்துனீங்க? சார் ஏதோ பெருந்தன்மையில சொன்னா நிறுத்திட்டு தான் அடிங்க.
ம்
அம்மா நிறுத்த சொல்லுமா.
என்ன இன்ஸ்பெக்டர், நீங்களும் பூஜையில கலந்துக்க தானே வந்திருக்கீங்க? சுருதி, சாருக்கு ஒரு பிரசாத பைய கொண்டா.
ம் ஓகேம்மா.
அம்மா மணி என்ன ஆகுது?
ஏன் சார் கை ஜாடையில கேட்டதா சொல்லிருப்பேனே. இதுக்கு எதுக்கு சார் பேண்டை நிப்பாட்ட சொன்னீங்க? ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு ரேட்டு தெரியுமா சார்?
அம்மா நான் சொல்றது உங்களுக்கு புரியலையா? நீங்க எதுக்காக இவ்வளவு சவுண்ட் வைக்கிறீங்க?
அடிக்கிற அடியில அப்படியே சாமி வர வேண்டாமா சார்? அதனாலதான் சார்.
நீங்க அடிக்கிற அடியில சாமி வரல, எனக்கு போன் தான் வந்துச்சு.
பாத்தியா அந்த சாமிய? பூஜை பண்றது நாம நம்ம கிட்ட நேர்ல வந்து சொல்லாம போன்லயாவது வந்திருக்கலாம். அதை விட்டுட்டு இவருக்கு போன் பண்ணிருக்கு பாரு. சாமிய கூட இந்த காலத்துல நம்ப முடியல சார்.
மா என்ன நக்கல் பண்றீங்களா?
இல்ல சார், பூஜை.
இப்ப நிறுத்த போறீங்களா இல்லையா? ம்
எங்களை சாமி கும்பிட வானான்னு எப்படி சார் சொல்வீங்க?
மா நான் சாமி கும்பிடுறத பத்தி சொல்லல. நீங்க கொடுக்கிற டார்ச்சர் தாங்காம பக்கத்து வீட்டுக்காரங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ஆ,
சிச்சோ.
நாங்க கொடுத்த டார்ச் லைட் சரியில்லைன்னா எங்க கிட்ட கொடுக்க வேண்டியது தானே?
ஷோ.
அதை விட்டுட்டு போலீஸ்ல கொண்டு போய் கொடுத்தா எப்படி சார்?
ஐயோ அம்மா, பத்து மணிக்கு மேல லவுட் ஸ்பீக்கர் கட்டக்கூடாதுன்னு சட்டமே இருக்கு, தெரியும்ல? இப்ப மணி என்ன? பதினொன்னு ஆகுது. இது தப்பு. உடனே எல்லாத்தையும் நிறுத்துங்க.
இன்ஸ்பெக்டர், நீங்க சொல்றது எல்லாமே சரிதான். தப்பெல்லாம் எங்க அம்மா மேலதான்.
அம்மாவா? இவங்க பையனா இவன்?
பக்கத்து வீட்டுக்காரங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததால நீங்க வந்திருக்கீங்க. நீங்க உங்க டியூட்டியை தான் பாக்குறீங்க, தப்பில்லை. ஃபைவ் மினிட்ஸ் இது இருக்கட்டுமே.
சார், அது வந்து
இன்ஸ்பெக்டர், அவசரப்படாதீங்க. ஒரு விஐபி வரணும், அவருக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவர் வந்துட்டு போனதும் இது எல்லாமே நிறுத்திடலாம். ஓ, அந்த விஐபி யாருன்னு நீங்க பார்க்க விரும்புறீங்க இல்ல? உங்க ஏசிபி தான். இன்ஸ்பெக்டர், நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஊர்லேருந்து வரேன். இந்த சந்தோஷத்தை கொண்டாட எங்க அம்மா இப்படி எல்லாம் பண்ணிட்டாங்க. அதே சந்தோஷத்தை கொண்டாடத்தான் உங்க ஏசிபியும் வராரு.
நீங்க சொல்றது ஏசிபி ராகேஷ் சார் தானே?
என்னை பார்த்தா பொய் சொல்ற ஆள் மாதிரியா தெரியுது. அவர் மும்பையில் இருக்கிறப்போ அவருக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன் நான். அவர் தான் சென்னை வரப்ப கட்டாயமா ஃபோன் பண்ணுங்க, நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு. நானும் வந்ததும் ஃபோன் அடிச்சிட்டேன். இப்போ அவர் இங்கே வந்துட்டு இருக்காரு. இதுக்கு மேலேயும் உங்களுக்கு டவுட்டுன்னா நான் ஏசிபி சாருக்கு ஃபோன் பண்ணுறேன், நீங்களே பேசிக்கோங்க.
சார் சார் நீங்க இவ்வளோ தூரம் சொல்றீங்க, அதை கூட நம்பலன்னா எப்படி சார்? சாரி சார், பக்கத்து வீட்டுக்காரங்க எப்பவுமே இப்படி தான் சார். குண்டூசி விழுந்தா கூட ஆட்டம் பாம்பு வெடிச்சிருச்சுன்னு அலறுவாங்க. எந்த ப்ராப்ளமும் இல்லை, நீங்க பூஜையை கண்டினியூ பண்ணுங்க சார். சாமி கும்பிடுறதுக்கு என்ன சார் சட்டம்? நீங்க நடத்துங்க சார்.
Thank you inspector, நீங்கள் எனக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கீங்க. பதிலுக்கு நான் ஏதாவது தர வேணாமா?
Thank you sir.
Thank you inspector.
இவ்ளோ மோசமானவனா இவன்? கேடி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
Thank you sir.
Thank you inspector.
இவ்ளோ மோசமானவனா இவன்? கேடி.
வரேன் சார். ஏசிபி சார்கிட்ட என்னை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ம்
கிளம்புறேன் சார்.
ம்
அந்த ராஜேஷ உனக்கு தெரியுமாப்பா?
ராகேஷ்
ஆ, அவன்தான்.
நல்லாவே தெரியும். மும்பையில் என்னமோ அவர் தானே ஏசிபி.
அப்ப இங்க இருக்கிற பிபிபி
ஆ
யாருக்கு தெரியும்?
அப்போ பொய் சொன்னியா?
நான் இங்கே போய் சொன்னேன். எனக்கு தெரிஞ்ச உண்மைதான் சொன்னேன்.
முள்ளங்கி பத்த மாதிரி அவ்வளோ பணத்தை தூக்கி கொடுத்துட்டியப்பா.
ஆமா, பணம் தான் இங்கே எல்லாம். பணத்தால் இந்த உலகத்தில் எது வேணாலும் சாதிக்கலாம். பார்த்தீங்கள, பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன, இனிமே கடவுளே வந்து நின்னாலும் சரி நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
அப்படியா? அப்ப வாசிங்கப்பா.
பணம் காசு இருந்தா எதை வேணா வாங்கிடுவியா? பயங்கர கர்வம் பிடிச்சவனா இருக்கான்.
Arjun நில்லு, என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் உன்னை அறிமுகப்படுத்துறேன். இவன் காஜோல், இவன் தான் என் மகன் Arjun.
ம்
ஹலோ.
மும்பையில இருக்கான்னு சொன்னல, பெரிய வேலை, ஜியோவா இருக்கான்.
ம் மா சிஓமா.
ம்
அதத்தான் சொன்னேன்டி.
Hi aunty.
Hello.
இவ கரிஸ்மா.
Hello.
Hello.
Hi.
இன்னும் என் கூட ஏரோபிக்ஸ் பண்ற அன்சிகா, அனுஷ்கா, சமந்தான்னு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்களெல்லாம் உனக்கு அப்புறமா இன்ட்ரோடியூஸ் பண்றேன்.
ம்
இப்பவா சாமி கும்பிடலாம். ஏ இரு இரு இரு. சாமி கிட்ட போறப்ப செருப்போடைய போவாங்க, பூல்ஸை இங்கேயே கழட்டிட்டு வா.
அம்மா, நான் அவசியமா இங்க இருக்கணுமா?
ஆ? என்ன தம்பி இப்படி கேட்ட? ரொம்ப அவசியம். இந்த பூஜை எல்லாமே உனக்காகத்தானே ஏற்பாடு பண்ணிருக்கோம்.
அண்ணே, எப்படிண்ணே இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேண்ணே.
ம். ம். Pooja எங்க?
ஏய், பேட் பாய்.
Pooja,
என்ன ஆண்டி?
இப்ப என்கிட்ட ஒரு குட் நியூஸ் இருக்கு. அத நான் உன்கிட்ட சொல்லணும்னா நீ எனக்கு ஒரு கிஸ் கொடுக்கணும்.
ம்
ம்.
ம் ஆ, இப்போ சொல்லுங்க.
நீ உங்க அப்பாவுக்காக தானே வெயிட் பண்ணிட்டு இருக்க.
ம் ம்
உங்க அப்பா வந்துட்டாரு. அப்பா வந்திருக்காருல்ல, நீ போய் அவரை பார்க்கல? போ, போய் பாரு.
ம் ஆண்டி, நீங்களும் வாங்க.
இல்ல இல்ல, இப்ப வேணா, உன் அப்பாவை நான் அப்புறமா பாக்குறேன். இப்ப நீ மட்டும் போய் பாரு. ஓகே?
ப்ராமிஸ்?
பக்கா ப்ராமிஸ்.
ஓகே. அப்பா.
ஏய் Pooja,
ஆ
Pooja பாத்து மெதுவா போ.
அப்பா.
Pooja, நம்ம மீட் பண்ணலாம்.
அவரோட சொந்த பொண்ணையே யாரோ ஒரு மூணாவது மனுஷனை ட்ரீட் பண்ற மாதிரி பண்றாரு. ச்சே, என்ன மனுஷன் இவரு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வணக்கம் மேடம், நீங்க எங்கேயாவது அவசரமா போகணுமா மேடம்?
ஆமா, கிளம்பிட்டேன். என்ன விஷயம்?
கேட்டுக்கு முன்னாடி டெம்போ நிக்குது. அவங்க ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஜாமான்லாம் ஏத்திட்டு இருக்காங்க. நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்களேன்.
எனக்கு கொஞ்சம் அவசரமான வேலை, எடுக்க சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
சரிங்க மேடம்.
ம், கொஞ்சம் சீக்கிரமா.
ஆ சரிங்க மேடம்.
ஜெய், இதெல்லாம் வீண் பேச்சு. ஒரு ஒர்க்கை செய்ய முடியாதவங்க அந்த ஒர்க்கை வாங்கியிருக்கவே கூடாது.
இல்லை Arjun, இது எதிர்பார்க்காம நடந்தது Arjun.
ஜெய், ஒரு ப்ராஜெக்டோட ஹெட் எல்லாத்தையும் எதிர்பார்த்துட்டு தான் இருக்கணும். இல்லைன்னா இப்படிதான் ப்ராஜெக்ட் டிலே ஆகி நஷ்டத்துல போய் முடியும்.
யாரோ செஞ்ச தப்புக்கு நம்ம கம்பெனிக்கு லாஸ் வரணுமா? Jai, please don't speak like an idiot.
இல்லை Arjun, திடீர்னு அவர் பையனுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சான். அதனால தான் அவரால் வர முடியலையாம்.
குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போனதெல்லாம் ஒரு காரணமா? அவங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போனதுக்கு நான் நஷ்டமாகணுமா? கம்பெனிக்கு எவ்வளவு லாஸ் தெரியும்ல?
ஹலோ, ஆ நான் வந்துட்டு இருக்கேன். குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா அதை கவனிக்கிறத விட உலகத்துல வேற என்ன முக்கியமான வேலை இருக்கு? அந்த குழந்தைய பத்தி யோசிச்சு பாத்தியா? இல்ல அது மேல பாசம் வச்சிருக்கிற அந்த பேரண்ட்ஸ பத்தி யோசிச்சு பாத்தியா? எந்த பேரண்ட்ஸும் அவங்க குழந்தைக்கு ஒண்ணுனா பாத்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. அப்படி பாத்துட்டு இருந்தா அவங்க நிச்சயமா அந்த குழந்தையோட பேரண்ட்ஸா இருக்க முடியாது. குழந்தை முக்கியமா லீவ் முக்கியமானு கேட்டா குழந்தை தான் முக்கியம்னு சொல்லு. கம்பெனி வேலையை பாக்குறதுக்கு நூறு ஸ்டாஃப் இருப்பாங்க. குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நீங்க ஒரே அப்பா தான். கம்பெனி லீவ் கொடுக்க யோசிச்சா அந்த கம்பெனி தூக்கி போடு. ஒரு குழந்தைக்கு இறக்கப்படாத முதலாளி தன்னோட குழந்தைக்கும் வரவு செலவு கணக்கு நோட் பண்ற பேலன்ஸ் ஷீட்டா தான் பாப்பான். குழந்தையோட முத்தத்துக்கு எத்தனை ரூபான்னு கணக்கு பாக்குற முதலாளி அப்பாவா நம்ம கிளினிக் இருக்க கூடாது. குழந்தைக்கு உடம்பு சரியாற வரைக்கும் நீ லீவ் எடுத்துக்கோ.
மேடம், வண்டி எடுத்துட்டாங்க மேடம். இப்போ நீங்க போலாம்.
ஆ ஓகே.
ஆ.
ஒரு நிமிஷம் லைன்ல இரு. ஆ சொல்லு.
இப்போ நான் என்ன பண்ணணும் அதை சொல்லு.
ஒன்று பண்ணு, அவனுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துட்டு வேலைக்கு வச்சுக்கோ. இனிமே ஆஃபீஸ் வேலையை பர்சனல் ப்ராப்ளம்ஸோட மிக்ஸ் பண்ணாதேன்னு சொல்லு.
Arjun, hello Arjun, Arjun, are you there?
Ah, I'm here, tell me.
நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தப்போ பின்னாடி யாரோ பேசிகிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. யார் அது?
யாரோ ஒருத்தி.
உனக்கு யோசனை சொன்ன மாதிரி இருந்துச்சு.
அவங்களோட யோசனைகளும் என்னோட யோசனைகளும் என்றைக்குமே ஒத்து போகாது.